ஓகே, மதுரையர் இயக்கம் அப்படின்னு சொல்றீங்க, இதோட நோக்கம் என்ன?
சுற்றுலாத்தலமாக மாற்ற வேண்டும் அப்படின்னு ஒரு எய்மில் தான் இந்த மதுரையர் இயக்கத்தை வந்து நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம்.
ம்
மதுரையில் அதிகபட்சம் சுற்றுலா பயணிகள் வர்றது பார்த்தீங்கன்னா மீனாட்சி அம்மனில் பார்ப்பாங்க. மீனாட்சி அம்மன் பார்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அதிகபட்சம் போனால் மகாலுக்கு போவாங்க, பக்கத்தில் இருக்க மகால் போவாங்க.
ம் ம்
அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அவங்க பாட்டா ராமேஸ்வரம் போயிட்டு அப்படியே அவங்க ஊர்களுக்கு போயிடுவாங்க. இது காலங்காலமாக வந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் தொன்மையான நகரம் நம்ம மதுரை நகரம். இதில் ஏகப்பட்ட இடங்கள் சுற்றுலாத்தலங்கள் இருக்குது, ஆனால் மக்களுக்கு தெரியல. இதை தான் மதுரையர் இயக்கம் வந்து கையில் எடுத்துக்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஆறு இடங்களை கண்டறிஞ்சிருக்கோம் டூரிஸ்ட் பிளேஸும்.
ஓ
ஆமாம், அந்த இடத்துல பூரா டெவலப்மெண்ட் பண்ணி மக்கள் பார்வைக்காக மக்களுக்காக அர்ப்பணிக்கிறதுக்காக மதுரை இயக்கம் வந்து தொடங்கப்பட்டிருக்குது.
ஓகே, வேற லெவல் சார். கேட்கும் போதே அது ரொம்ப ஹாப்பியா இருக்கு. அதுவும் நம்ம மதுரையில வேற இருக்கோம் இல்லையா? ஓகே சார், மதுரையர் இயக்கம் அப்படின்னு.